அதிகமான சத்துக்கள் கொண்ட கருவேப்பிலையை வச்சு இன்றைக்கி ஒரு குழம்பு செய்யலாமா? யூஸ்வலாக கருவேப்பிலையை நம்ம குழம்பு ரசம் எல்லாத்துலேயுமே சேர்த்தாலுமே அதை வந்து நம்ம எடுத்து ஓரமாக வச்சுட்டு தான் சாப்பிடுவோம். ஆனால் இப்போ முழுக்க முழுக்க கருவேப்பிலையை அரைச்சி நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இதில் எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். வாங்க இந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வேணும். நீங்கள் எப்போல்லாம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கிடைக்குதோ அப்போ இந்த ம இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து நல்லா அலசிட்டு தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கேன் நான். இப்போ ஒரு மண் சட்டி வச்சுட்டு அதில் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதே எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலை அதிகமாக பொரியணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கினா போதும். ஏன்னா மறுபடியும் நம்ம குழம்பு வைக்கும்போது அதை வதக்க போகிறோம். அதனால் ஓரளவு வதங்கினா போதும், பாதி அளவு வதங்கினா போதும். இப்போ இந்த எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம இந்த கருவேப்பிலையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதை நம்ம அரைக்க போகிறோம். இந்த பூண்டு, மிளகு, கருவேப்பிலை எல்லாத்தையும் வறுத்து அதை மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ அதே எண்ணெயில் கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாம் போட்டு குழம்பு தாளிச்சிக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன் நான், நல்ல வாசனைக்காக. இந்த குழம்பு நல்ல வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாமே சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நான் முழுசாக தான் போட்டிருக்கேன் சின்ன வெங்காயம். முழுசாக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிய வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம், அப்போ தான் நல்லா வதங்கும் தக்காளி. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சோம்னா நல்லா வதங்கிடும். அதுக்குள்ளே நம்ம இந்த கருவேப்பிலையை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கருவேப்பிலை ஆறிடுச்சு. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இதையும் இந்த குழம்போடு சேர்த்து இந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிய வதக்கணும். அப்போ தான் இந்த கருவேப்பிலையுடைய பச்சை வாசனை முழுசாக போகும். இப்போ நல்லா கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் நான். ஆல்ரெடி நம்ம கருவேப்பிலையோட மிளகு சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் இந்த குழம்புக்கு ஏற்ற மாதிரி காரத்தை கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப காரமாயிடும். இப்போ மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து மசாலா நல்லா வதக்கியாச்சு. இதில் வந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை நல்லா கரைச்சி கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு, காரம், புளி எல்லாமே போட்டாச்சு. இந்த குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு கொதித்து நல்லா சுண்டணும். அதுக்காக இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி அலசி சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ராவும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கெட்டியாகணும். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு கெட்டி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் எதுக்காகனா இந்த குழம்போட டேஸ்ட்டை வந்து நல்லா சேர்த்து கொடுக்கும். வெல்லம் சேர்த்துட்டு லிட்டை போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அந்த வெல்லம் இந்த சூட்லேயே கரைஞ்சிரும்.
இந்த குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லி தோசையோட சாதத்தோட எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை நிறைய சத்துக்கள் இருக்குது. இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, vitamin A, C, E, B இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அதிகமான தாதுக்கள் இருக்குது. பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணும். நம்ம முடிக்கு ரொம்ப நல்லது, இது எல்லாருக்குமே தெரியும். இந்த முடிக்கு வந்து நம்ம மேல் பூச்சா மட்டும் போடாமல் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவுலையும் வந்து சேர்த்து சாப்பிட்டோம்னா முடி வந்து நல்லா வளரும், முடி கொட்டுறது நிற்கும், செரிமானத்தை மேம்படுத்தும், கொழுப்பை குறைக்கும். இந்த மாதிரி பல நன்மைகள் இருக்குது. இதை வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ செஞ்சு சாப்பிடுங்க. இது ஒரு நாள் வச்சுட்டு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இது சாதத்தோட இட்லி தோசையோடலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்ட மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Thank.